Hello நண்பா, welcome back to Happy Traders Zone. நம்ம சேனல்ல I P O, mutual fund, stock investment மற்றும் ஸ்டாக் ட்ரேடிங் பற்றின வீடியோஸ் எல்லாமே வந்து போஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து ஐபிஓ டீடைல்ஸ் போஸ்ட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம நிஃப்டியில் வந்து எப்படி வந்து முந்நூற்றி ஐம்பது பாயிண்ட் ஒரு நாள் பிடிச்சோம், அப்புறம் நூற்றி ஐம்பது பாயிண்ட் ஒரு நாள் பிடிச்சன்றதையுமே வந்து வீடியோவில் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட டெலிகிராம் சேனலில் வந்து லைவ் மார்க்கெட் அப்டேட்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து எதுவும் ஜாயின் பண்ணல அப்படின்னாக்கா உடனே ஜாயின் பண்ணிட்டு நம்மளுடைய யூடியூப் சேனலே வந்து Subscribe பண்ணுங்க. நம்மளுடைய யூடியூப் சேனலை Subscribe பண்ண போத முதல் ஆயிரம் வாடிக்கையாளர்களுக்கு என்னுடைய மியூச்சுவல் ஃபண்ட் மற்றும் லாங் டேர்ம் ஸ்டாக் போர்ட்ஃபோலியோ வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு இருக்கேன். உடனே நம்ம சேனலை Subscribe பண்ணி உங்களுடைய சப்போர்ட் எனக்கு ப்ரொவைட் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து டிஸ்க்ளைமர் அப்ளைடு. இது வந்து எஜுகேஷனல் கண்டென்ட் மட்டும் தான் வந்து நான் உங்களுக்காக வந்து என்னோட லேர்னிங்ஸை ஷேர் பண்ணுறேன். இதை பேஸ் பண்ணி நீங்கள் எந்த ஒரு ரெக்கமெண்டேஷனாக எடுத்துக்கிட்டு பை ஆர் செல் வந்து பண்ண வேணாம். நீங்கள் எந்த ஒரு டிசிஷன் எடுக்கிறதா இருந்தாலும் செபி ரிஜிஸ்டர் அனலிஸ்ட் கிட்ட கன்சல்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம வந்து என்ன பார்க்க போறோம் என்றால், நம்ம வந்து டாடா பவருடைய Q one result வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து கம்ப்ளீட்டாக வந்து டாடா பவரோடைய Q one result எப்படி இருக்கு, அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்டாக்கோடைய கம்ப்ளீட் அனலைசிஸ் பண்ண போதும், ஃபண்டமெண்டல் அனலைசிஸும் பண்ண போதும், ப்ளஸ் டெக்னிக்கலாகவும் வந்து நம்ம அனலைஸ் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். டாடா பவர் பற்றி உங்களுக்கு கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோ கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் டாடா பவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல வந்து இந்த கம்பெனி வந்து மும்பையில் வந்து இது பண்ணியிருக்காங்க, ஃபவுண்ட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட நூற்றி பத்து வருஷம் கிட்டே இருக்கிற ஒரு கம்பெனி. இதுக்கு வந்து சிஇஓ யாருன்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா டாக்டர் பிரவீர் சிங்கா அப்படின்றவர் தான் வந்து சிஇஓவா இருக்காங்க. கஸ்டமர் பேஸ்ன்னு நம்ம பார்த்தோம்னா இவங்க வந்து பதிமூணு மில்லியன், கிட்டத்தட்ட பதிமூணு லட்சம் அந்த ரேஞ்சுக்கு வந்து, சாரி சாரி ஒரு கோடியே முப்பது லட்சத்துக்கு வந்து இவங்களுக்கு வந்து கஸ்டமர் பேஸ் வந்து வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க வந்து நாற்பது மில்லியனா வந்து ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள வந்து இன்க்ரீஸ் பண்ண பாக்குறாங்க. ஒரு மில்லியனா பத்து லட்சம், அப்போ நாற்பதுனாக்கா நீங்களே பார்த்துக்கோங்க, கிட்டத்தட்ட இவங்க வந்து நாலு கோடி கஸ்டமர்ஸ் கிட்ட இன்க்ரீஸ் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய ஜென்ரல் போர்ட்ஃபோலியோ வந்து நம்ம வந்து ஜென்ரேஷன் போர்ட்ஃபோலியோன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா இவங்க வந்து இருபத்தி ஆ இருபத்தி ஆறு ஜிகாவாட் வந்து அவங்க வந்து ப்ரொடியூஸ் வந்து பண்றாங்க, ஜென்ரேட் பண்றாங்க. அதுல அறுபத்தஞ்சு சதவீதம் வந்து கிளீன் எனர்ஜியான ரெனியூவபிள் எனர்ஜிலேருந்து மட்டுமே வந்து அவங்க ப்ரொடியூஸ் பண்றாங்க. இவங்களோட பிஸ்னஸ் செக்மெண்ட்ஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா இவங்க வந்து thermal, hydro, renewables, T and D, E V charging and solar மேனுஃபேக்சரிங்ல தான் வந்து இவங்களோட பிஸ்னஸ் செக்மெண்ட்ஸ் வந்து மேஜராக இருக்கு. இவங்களுடைய Q one results நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா இவங்க வந்து ரெவன்யூ ஃப்ரம் ஆப்ரேஷன்ஸ் வந்து இந்த வாட்டி வந்து இவங்க பதினேழாயிரத்தி நானூத்தி அறுபத்தி நாலு கோடியா வந்து இருக்கு. இதுக்கு போன குவார்டர்ல வந்து நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா பதினாறாயிரத்தி எட்நூத்தி பதினொ பத்து கோடி பத்து வந்து இருக்கு. ஸோ இதை வச்சு நம்ம பார்க்கும்போது இயர் ஆன் இயர்ல வந்து இவங்களுக்கு வந்து நாலு பர்சன்ட் வந்து உயர்ந்திருக்கு. அண்ட் குவார்டர் ஆன் குவார்டர் நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா இவங்களுக்கு வந்து ஒன்று புள்ளி ஆறு சதவீதம் வந்து இவங்களுடைய ஃபினான்ஷியல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிட்டா அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா இபிட்டா வந்து மூணு கிட்டத்தட்ட வந்து நாலாயிரம் கோடி கிட்ட இவங்க கிட்ட வந்து ஈபிட்டா இருக்கு. ஈபிட்டா அப்படின்றது வந்து என்னன்னாக்கா இவங்களுடைய ஏர்னிங்ஸு, டேக்ஸையும் அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டையும், டேக்ஸை வந்து இது பண்ணல அப்படின்னாக்கா வர இன்ட்ரெஸ்ட் தான் வந்து டேக்ஸை வந்து நம்ம வந்து இது பண்ணல, கண் இன்னும் வந்து டேக்ஸ் கட்டாமல் இவங்க கிட்ட இருக்கிற ரெவன்யூ அதுதான் வந்து ஈபிட்டா. அண்ட் இது எல்லாமே போய் டேக்ஸ் எல்லாமே கட்டி வர்றது தான் ஃபைனலாக வந்து தான் ப்ராஃபிட். இவங்களோட நெட் ப்ராஃபிட் நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா நெட் ப்ராஃபிட் வந்து நாலு இயர் ஆன் இயர்ல வந்து நா ஆறு சதவீதமும் குவார்டர் ஆன் குவார்டர்ல வந்து நாலு புள்ளி மூணு சதவீதமும் வந்து உயர்ந்திருக்கு. செக்மெண்ட் பெர்ஃபார்மன்ஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா இவங்களுடைய இன்கம் ப்ராஃபிட்ல வந்து ரெனியூவபிள் எனர்ஜில மட்டுமே வந்து ஐநூத்தி முப்பத்தி ஒரு கோடி வந்து ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. இது வந்து இயர் ஆன் இயர்ல பார்க்கும்போது அவங்களுடைய ப்ராஃபிட் வந்து தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு ரெனியூவபிள் எனர்ஜில. ஸோ ரெனியூவபிள் எனர்ஜி வந்து சூப்பராகவே போயிட்டு இருக்கு அவங்களோட பிஸ்னஸ்ல. அவங்களோட கமிஷன்டு கெப்பாசிட்டி பார்த்தோம் அப்படின்னாக்கா அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு மெகாவாட்டா இருக்கு. அண்ட் அதுல வந்து பார்க்கும்போது நம்ம தொண்ணூத்தி நாலு மெகாவாட் இன்டர்னலாகவும் ஐநூத்தி அறுபது மெகாவாட் வந்து இபிசியும் இது பண்ணியிருக்காங்க. ஆப்ரேஷனல் கெப்பாசிட்டி நம்ம பார்க்கும்போது அஞ்சு புள்ளி ஆறு ஜிகாவாட் இருக்கு. இதுல வந்து நாலு புள்ளி ஆறு ஜிகாவாட் வந்து சோலாரும் ஒன் ஜிகாவாட் வந்து விண்டும் வந்து இவங்க வந்து வச்சிருக்காங்க. ஸோ ரெனியூவபிள் எனர்ஜில வந்து சூப்பராக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இயர் ஆன் இயர் வந்து இவங்களுடைய ப்ராஃபிட்டுமே வந்து சூப்பராக இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. அடுத்தது வந்து ரூஃப் டாப் உடைய சோலார் அந்த ஏரியா நம்ம பார்க்கும்போது இவங்களோட ரெவன்யூ வந்து எட்நூத்தி இருபத்தி மூணு கோடி வந்து இதுவாக இருக்கு. ஸோ போன வருஷத்தோட கம்பேர் பண்ணும்போது இவங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜுக்கு மேலேயுமே இவங்களோட ரெவன்யூ வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் பார்த்தோம் அப்படின்னாக்கா தொண்ணூறு கோடியா இருக்கு. அது வந்து இரநூத்தி அறுபது பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ என்னதான் வந்து நம்ம சோ ரூஃப் டாப் சோலார்னு நம்ம பிரிச்சாலுமே இதுவுமே வந்து இவங்களுடைய ரெனியூவபிள் போர்ஷன்ல வர்றதுனால நம்ம இதை ரெனியூவபிள் போர்ஷன்ல சூப்பராக அவங்க பர்ஃபார்ம் பண்றாங்கன்றது நமக்கு கிளியரா தெரியுது. இவங்களோட இன்ஸ்டாலேஷன்ஸ் பார்த்தோம் அப்படின்னாக்கா நாற்பத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட ரூஃப் டாப்ஸ் வந்து இவங்க வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. So T P solar manufacturing solar மேனுஃபேக்சரிங்ல நம்ம பார்க்கும்போது இவங்க வந்து நூறு கோடி ரூபா வந்து ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. அண்ட் ரெவன்யூ வந்து ஆயிரத்தி அறுநூத்தி பதிமூணு கோடியா இருக்கு. இவங்களோட ப்ரொடக்ஷன் நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது மெகாவாட் மாடல் அண்ட் தொள்ளாயிரத்தி ஒன்பது மெகாவாட் செல்ஸ் வந்து இவங்க வந்து மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. Transmission and distributions. So Tata Power வந்து மேனுஃபேக்சரிங் பண்றாங்க, ப்ளஸ் வந்து பவர் ஜென்ரேஷன் பண்றாங்க, அண்ட் வந்து டிரான்ஸ்மிஷன் அண்ட் டிஸ்ட்ரிபியூஷனும் பண்றாங்க. ஸோ டிரான்ஸ்மிஷன் அண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் பிஸ்னஸ்ல வந்து இவங்களுடைய ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் வந்து நானூற்றி நாற்பது கோடியா இருக்கு. அது வந்து நம்ம இயர் ஆன் இயர்ல இருந்து போன வருஷத்தோட கம்பேர் பண்ணும்போது இருபத்தி ஆறு சதவீதம் வந்து உயர்ந்திருக்கு. ஒடிசாவுடைய டிஸ்காம் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து நூத்தி அஞ்சு கோடி வந்து ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க அந்த ஒரு சப்சிடரியில இருந்து. அது வந்து நூத்தி ஐம்பத்தி ஆறு சதவீதம் உயர்ந்திருக்கு. அண்ட் ஸ்மார்ட் மீட்டர்ஸ் இன்ஸ்டால்டு வந்து முப்பது லட்சத்துக்கும் மேல வந்து அவங்க பண்ணியிருக்காங்க, இன்ஸ்டாலேஷன்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. இவங்களுடைய நெக்ஸ்ட் வந்து ஸ்ட்ராட்டஜிக் மூவ்ஸ் அண்ட் இனோவேஷன்ஸ் அப்படின்னு என்னன்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா இவங்க ஸோ இந்த டிஸ்ட்ரிபியூஷன் லைசன்ஸை வந்து இந்த டிஸ்ட்ரிபியூஷனை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்காக அவங்க வந்து லைசன்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. அது வந்து இப்போ எங்கே பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்கா மகாராஷ்டிராவில் இருக்கிற பூனா, நாசிக், நவி மும்பை, பன்வால், அவுரங்காபாத் இந்த சிட்டியில் எல்லாமே அவங்க வந்து இது பண்ணியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து கிராஸ் பார்டர் பவர் சேலுமே வந்து இனிஷியேட் பண்ணி பூட்டானுக்கு வந்து அவங்க வந்து இது பண்ணியிருக்காங்க. அது மூலியமா வந்து பதினெட்டு மெகாவாட் வந்து சுவிட்ச் ஹைட்ரோ ப்ராஜெக்ட் மூலியமா வந்து இதுவும் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே அவங்களோட ஸ்ட்ராட்டஜிக் மூவாக இருக்கு. ஆனால் அடுத்தது வந்து கூலிங் ஆஸ் அ சர்வீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயுமே வந்து அவங்க வந்து நியூ ப்ராஜெக்ட் அஞ்சு புள்ளி ஆறு கோடிக்கு வந்து நியூ ப்ராஜெக்ட்ல வந்து அவங்க வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய கம் கமெண்ட்ஸ் டு ஒர்க் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அவங்க வந்து அவங்களுடைய பிரித்புரி அண்டு ரிவ்புரி அண்டு மகாராஷ்டிரால வந்து ஆயிரம் மெகாவாட்டு பம்ப்டு ஹைட்ரோ ஸ்டோரேஜ் வந்து இது பண்ணியிருக்காங்க. இது வந்து தண்ணியை வச்சு இது பண்ணுற ஒரு பவர் யூனிட்டு, தண்ணியிலேருந்து ப கரண்ட் இது பண்ணுற மாதிரி பவர் ஜென்ரேஷன் பண்ணுறது. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்க கமிஷன் இந்தியாஸோடைய ஃபர்ஸ்ட் மைக்ரோ சப்ஸ்டேஷனுமே வந்து பவர் வோல்டேஜ் டிரான்ஸ்ஃபார்மர் கூட இது பண்ணி டெல்லியில வந்து இது பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அவங்களுடைய மூவ்ஸ் எல்லாமே வந்து நல்லாவே பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இதில் வந்து ஒரு ரிஸ்க் ஃபேக்டர் ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னாக்கா இவங்களுக்கு வந்து சிங்கப்பூர் இன்டர்நேஷனல் ஆர்பிட்ரேஷன் சென்டர் கூட வந்து ஒரு அவார்டு வந்து இது பண்ணியிருக்காங்க. அந்த அவார்டுக்கு வந்து இவங்க நானூற்றி தொண்ணூறு மில்லியன் கிட்ட வந்து டாடா பவருக்கு அகேன்ஸ்டாக வந்து இது பண்ணியிருக்காங்க. நானூற்றி தொண்ணூறு million U S dollar. In case இது வந்து இன்னமும் வந்து கம்பெனி தரப்புல வந்து இது பண்ணல, லீகல் டிஸ்கஷன்ஸ்ல தான் போயிட்டு இருக்கு. இன்கேஸ் இது வந்து நமக்கு டாடா பவருக்கு வந்து அகேன்ஸ்ட் ஆகுது பட்சத்தில் இந்த அமௌண்ட் வந்து அவங்க தரா மாதிரி இருக்கும். ஆனால் ஃபார் now வந்து இன்னமும் வந்து அது ஃபைனலான இன்ஃபர்மேஷன் வராத ரீசன்னால அவங்க இதை வந்து இன்னமுமே வந்து ஃபார் now வந்து நோ ப்ரொவிஷன் வந்து எதுவும் அவங்க ரெடி பண்ணலை. அதாவது பணம் நாங்கள் தரணுன்றதுக்கு எந்த ஒரு இதுவும் இன்னும் வந்து அவங்க இன்ஃபார்ம் பண்ணாம தான் வச்சிருக்காங்க. இந்த நியூஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து டாடா மோட்டார்ஸோட ஷேர் வந்து ரெண்டு பர்சன்ட் வந்து ஃபால் ஆயிருந்து லாஸ்ட் ஃப்ரைடே. நம்மளுடைய market wrap up and outlook பார்த்தோம் அப்படின்னாக்கா இவங்களுடைய ஸ்ட்ராங் க்ரோத், ஏன்னா வந்து இவங்க வந்து ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் நல்லா பண்ணியிருக்காங்க, ரெவன்யூ ஜென்ரேஷன் நல்லா பண்ணியிருக்காங்க, மார்ஜின், ஈபிட்டா எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இவங்களுக்கு ஸ்ட்ராங் க்ரோத் வந்து இருக்குன்றது நம்மளால வந்து கிளியராகவே வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியுது. அதுலேயுமே வந்து அவங்களுடைய டிரான்ஸ்மிஷன் அண்ட் டிஸ்ட்ரிபியூஷன்லையும் அதுக்கப்புறம் ரூஃப் டாப் சோலார்லையும் அண்ட் ரெனியூவபிள் இந்த செக்மெண்ட்ல அவங்களால நல்லாவே பண்ண முடியுன்றது தெரியுது. And manufacturing and E V infra ஸ்கேலிங்குமே வந்து இவங்க வந்து சூப்பராக பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ரூஃப் டாப்ஸ் எல்லாமே சூப்பராக போட்டு கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. அண்ட் இவங்களுடைய ஸ்ட்ராட்டஜிக் ஃபோக்கஸாக வந்து இவங்க க்ளீன் எனர்ஜில தான் வச்சிருக்காங்க. அண்ட் கஸ்டமர் எக்ஸ்பேன்ஷன்ல வச்சிருக்காங்க. அப்போ new new innovation, new new products innovate பண்றதுலையுமே வந்து இவங்களுடைய ஸ்ட்ராட்டஜிக் ஃபோக்கஸ் வந்து வச்சிருக்காங்க. ஸோ இந்த இந்தியாவிலேயே வந்து எனர்ஜி டிரான்சிஷன் அண்ட் ப்ரொடக்ஷன்ல பார்க்கும்போது டாடா பவர்ஸ் வந்து ஒரு மேஜர் கீ பிளேயராக இருக்கிறது வந்து ஒரு பெரிய பாசிட்டிவாக நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்கு.
மேனேஜ்மெண்ட்டோட கமெண்ட் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா, ஸோ இவங்களுடைய ஃபினான்ஷியல் இயர் டுவெண்ட்டி சிக்ஸ் பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு நல்ல ஸ்ட்ராங் பெர்ஃபார்மன்ஸ் தான் வந்து பண்ணியிருக்கோம் நாங்கள். அக்ராஸ் ஆல் வெர்டிகல்ஸ், எல்லா சப் செக்மெண்ட்ல வந்துமே வந்து நாங்கள் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் தான் பண்ணியிருக்கோம். எங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்குது, ரிசல்ட்டும் வந்து செம சூப்பராக இருக்குன்றதை சொல்லியிருக்காங்க. அண்ட் இவங்க வந்து இவங்களுடைய ரெனியூவபிள் எனர்ஜி போர்ட்ஃபோலியோ வந்து இன்னமும் வந்து கண்டினியூ பண்ண போவதாகவும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸோ அவங்களுடைய ஃபியூச்சர்ஸை வந்து ஃபியூச்சர் நீடுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி அந்த ஃபியூச்சர் நீடுக்கும் சப்போர்ட் பண்ணி ப்ளஸ் அன் அன்எக்ஸ்பெக்டட் ஃபியூச்சர் எக்ஸ்பென்ஷனுக்குமே வந்து அவங்க ரெடியாக இருக்க போதும் அப்படின்றத வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இது இப்போ நம்ம வந்து டாடா பவருடைய ஸோ ஸ்க்ரீனரில் தான் வந்து வந்திருக்கிறோம், ஸ்க்ரீனர் டாட் இன்ல. இங்கே வந்து நம்ம வந்து பார்க்கும்போது இவங்களுடைய மார்க்கெட் ஃபினான்ஷியல்ஸ் அண்டு ஸ்டேட்டஸ் எல்லாமே பார்க்க முடியும், ரேஷியோஸ் எல்லாம் பார்க்க முடியும் நம்ம இந்த வெப்சைட்ல. இவங்களுடைய மார்க்கெட் கேப் வந்து ஒரு கோடியே இருபத்தஞ்சு லட்சமா இருக்கு. இது வந்து ஒரு லார்ஜ் கேப் ஸ்டாக்காக தான் இருக்கு. இவங்களோட கரண்ட் ப்ரைஸ் வந்து முந்நூற்றி எண்பத்தி ஒன்பதாவா இருக்கு. ஸோ ஃபிஃப்டி டூ வீக்கோட ஹை வந்து நானூற்றி தொண்ணூத்தஞ்சு அண்ட் லோ வந்து முந்நூற்றி இருபத்தி ஆறு ரூபாவா இருக்கு. ஸோ இந்த கம்பெனியோட ஸ்டாக் பிஇ பார்த்தோம் அப்படின்னாக்கா முப்பது புள்ளி ரெண்டா இருக்கு. எப்பயுமே நம்ம வந்து ஒரு கம்பெனியோட ஸ்டாக் பிஇ பார்க்கறோம் அப்படின்னாக்கா இண்டஸ்ட்ரி பிஇ கூட நம்ம கம்பேர் பண்ணணும். இண்டஸ்ட்ரி பிஇ விட வச்சு பார்க்கும்போது இந்த ஸ்டாக் வந்து இண்டஸ்ட்ரி பிஇ பதினெட்டா இருக்கு அண்ட் இந்த ஸ்டாக் வந்து முப்பது புள்ளி ரெண்டா இருக்கு. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது நமக்கு வந்து கிளீனாக தெரியுது இந்த ஸ்டாக் வந்து ஓவர் வேல்யூஷன்ல தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. கம்பெனியோட புக் வேல்யூ வந்து நூற்றி பன்னெண்டு ரூபா இருக்கு. டிவிடெண்ட் ஈல்டு வந்து புள்ளி அஞ்சு எட்டு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் எயிட் பர்சன்டேஜ் இருக்கு. அதாவது நீங்க இந்த ஸ்டாக்ல வந்து ஆயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வருஷத்துக்கு வந்து அஞ்சு ரூபாய் எண்பது பைசா கிடைக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு வந்து பத்து புள்ளி எட்டு ஆவரேஜாக தான் இருக்கு. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டியுமே வந்து பதினொன்று தான். ஃபேஸ் வேல்யூ வந்து ஒரு ரூபாவா இருக்கு. ஸோ டிவிடெண்ட் ஈல்டு நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். Price to earnings P E ratio வந்து முப்பது புள்ளி ரெண்டா இருக்கு. டெப்ட் டு ஈக்விட்டி வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒன்று புள்ளி ஏழு அஞ்சா இருக்கு. அதாவது இந்த கம்பெனியோட அசெட் மொத்தத்தையும் வித்தாலுமே இந்த கம்பெனியால வந்து மொத்த கடனை அடைக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு லட்ச ரூபா கம்பெனியோட ஒர்த் அப்படின்னாக்கா ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் வந்து இவங்க கடன் வந்து வச்சிருக்காங்க. இது வந்து கொஞ்சம் நெகட்டிவ் சைனாக தான் நம்ம பார்க்கணும். ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி பார்க்கும்போது பதினோரு சதவீதம் தான் இருக்கு. அண்ட் ப்ரைஸ் டு புக் வந்து மூணு புள்ளி நாலு மடங்கு கிட்ட இருக்கு, நாலு நாலு ஏழு மடங்கு இருக்கு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த கம்பெனியோட ஃபினான்ஷியல்ஸ் வந்து நல்லா இருக்கு. பட் ஆனால் வந்து இன்னமும் கம்பெனியோட ஃபினான்ஷியல்ஸ் வந்து சூப்பராக இல்லை, இன்னமும் இன்க்ரீஸ் ஆகணும். ப்ளஸ் வந்து ஸ்டாக்கோட பி மே வந்து முப்பது புள்ளி ரெண்டு இருக்கு. இதை வச்சு பார்க்கும்போது இந்த கம்பெனி வந்து ஹைலி வந்து ஓவர் வேல்யூடா இருக்கு. இந்த கம்பெனியை வந்து கிட்டத்தட்ட பாதி ரேட்டுக்கு வரும் பட்சத்தில் வேணா இந்த கம்பெனியை வந்து நம்ம பார்க்கலாம். ஏன் அப்படின்னா இண்டஸ்ட்ரி பிஏ பதினெட்டு தான் இருக்கு. அட்லீஸ்ட் பாதி ரேட் இல்லைனாலும் அட்லீஸ்ட் வந்து ஒரு ஒரு ரெண்டு மடங்கு, இதை மூணா பிரிச்சோம் அப்படின்னாக்கா ஒரு நூற்றி இருபது நூற்றி இருபது நூற்றி இருபது முந்நூற்றி அறுபது ரூபா கிட்ட வருது. அதில் ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபா அந்த ரேஞ்ச் வந்ததுனாக்கா இந்த ஸ்டாக் வேணா நம்ம வாட்ச் பண்ணலாம். அது வரைக்கும் இந்த ஸ்டாக் அவாய்ட் பண்ணுறது தான் நல்லது.
பட் உங்களுடைய இண்டிவிஜுவல் அனாலிசிஸ் வந்து எடுங்க. இது வந்து பை ஆர் செல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. அண்ட் நான் கொடுத்துருக்கிற இந்த ஃபினான்ஷியல்ஸ் இது எல்லாமே நான் பார்க்குற ஆஸ்பெக்ட் வந்து ஒரு வேல்யூ இன்வெஸ்டிங் பாயிண்ட் ஆஃப் வியூல தான் பார்க்குறேன். அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கும்போது இண்டஸ்ட்ரி பிஇ விட நீங்கள் வந்து கம்மியான ஸ்டாக்கை தான் நம்ம செலக்ட் பண்ணோம். அதுதான் வந்து வேல்யூ பாயிண்ட் ஆஃப் வியூ. ஆனால் க்ரோத் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த கம்பெனி மேபி வந்து எந்த ஒரு கேட்டகரைசேஷனில் வேணாலும் வரலாம். ஸோ அதனால என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து வேல்யூ பை. ஏன்னா வந்து ஸ்டாக்ஸ் பொறுத்த வரைக்கும் வேல்யூ பை பண்ணுறது தான் நல்லா இருக்கும். ட்ரேடிங் பண்ணும்போது நம்ம அந்த மொமெண்டம் அது அங்கேயுமே வேல்யூ பை அது மொமெண்டம் வந்து பேஸ் பண்ணி நம்ம வந்து ட்ரேட் பண்ணணும். ப்ரொமோட்டரோட ஹோல்டிங் வந்து நாற்பத்தி ஆறு புள்ளி ஒன்பது சதவீதமாக இருக்குது. ஜென்ரலாகவே வந்து ஒரு sixty percent or seventy percent above promoter holding இருக்கிறது நல்லதாக நான் வந்து நான் பார்க்கப்பேன். ஸோ இந்த கம்பெனியில் இதுவுமே வந்து ஒரு மைனஸ் பாயிண்டாக தான் எனக்கு தெரியுது. ப்ளஸ் வந்து நம்ம பி ரேஷியோ வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா ஃபைவ் இயர்ஸ்க்கான இந்த ஸ்டாக்கோட பி வந்து முப்பத்தி ஒன்று புள்ளி மூணா இருக்கு. அண்ட் டென் இயர்ஸ்க்கான பார்க்கும்போது இருபத்தி மூணு புள்ளி நாலா ஏழா இருக்கு. ஸோ இந்த இருபத்தி மூணு புள்ளி ஏழுக்கு கீழே வரும் பட்சத்தில் இந்த ஸ்டாக்கை வந்து நம்ம வாட்ச் பண்ணலாம். அது வரைக்கும் இந்த ஸ்டாக்கை அவாய்ட் பண்ணுறது தான் பெட்டரான ஆப்ஷனாக இருக்கும். இவங்க வந்து ப்ரோஸ் அப்படின்னு சொல்லி என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னாக்கா கம்பெனி வந்து குட் ப்ராஃபிட் வந்து க்ரோ இதுவாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஐ மீன் ப்ராஃபிட் க்ரோத் வந்து உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கு லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் கம்பெனி வந்து ஒரு நல்ல ஹெல்த்தி டிவிடெண்ட் தான் பே பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் டெப்டார் டேஸ் வந்து நாற்பதுலேருந்து இப்போ முப்பத்தி ஒன்று புள்ளி எட்டில் கம்மி பண்ணியிருக்கிறது ஒரு பாசிட்டிவ் சைனாக தான் இருக்குது. பட் ஈவன் தோ நம்ம ஆல்ரெடி மேலே பேசின மாதிரி இந்த கம்பெனியுடைய ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி வந்து கம்மியாக தான் இருக்குது. ப்ளஸ் வந்து ஸ்டாக்குமே வந்து மூணு புள்ளி நாலு ஏழு தடவை வந்து அந்த புக் வேல்யூ விட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த செக்மெண்ட்ல நம்ம பியர் கம்பேரிசன்ஸ் பார்த்தோம் அப்படின்னாக்கா இதுல லீஸ்ட்ல வந்து அதானி பவர் வந்து பி ரேஷியோ பதினெட்டுல இருக்காங்க. அண்ட் சிஇ சிஇஎஸ்சி வந்து பதினஞ்சுல வராங்க. ரிலையன்ஸ் இன்ஃப்ரா வந்து ரெண்டு புள்ளி ஏழுல பி ரேஷியோ வராங்க. ஆனால் இது வந்து நம்ம மற்ற ஃபினான்ஷியல்ஸ் ரேஷியோஸும் பார்க்கணும். பட் சீப் வேல்யூஷன் வைஸ் வச்சு மட்டும் நம்ம பார்க்கணும் அப்படின்னாக்கா சிஇஎஸ்சி வந்து பதினஞ்சு புள்ளி ஒம்போதுல இருக்காங்க. ஆனால் அவங்க வந்து மார்க்கெட்டோடைய கேபிட்டலைசேஷன் ரொம்ப கம்மியாகவே இருக்கு. அதானி பவர் வந்து பதினெட்டுல இருக்கிறாங்க. ஆனால் அதானி பவருடைய மொமெண்டம் எப்படி மூவ் ஆகுன்றது நமக்கு நல்லாவே தெரியும். இனி இவங்களுடைய ப்ராஃபிட் வந்து குவார்டர்லி ப்ராஃபிட் வேரியன்ஸுமே வந்து நல்லாவே வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து இவங்களுடைய குவார்டர்லி ரிசல்ட்ஸ் பார்த்தோம் அப்படின்னாக்கா குவார்டர்லி ரிசல்ட்ஸ் வந்து ஜூன் மந்த் பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம எவ்வளோ நாள் டிஸ்கஸ் பண்ணது அதுதான். சேல்ஸ் வந்து பதினெட்டாயிரமா இருக்கு. போன போன ஜூனை விட இந்த வாட்டி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எக்ஸ்பென்சஸ்மே வந்து லிபரலாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ அப்புறம் ஆப்ரேட்டிங் மார்ஜின் வந்து மூணாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சு கோடியாக இருக்கிறாங்க. ஆப்ரேட்டிங் மார்ஜின் இம்ப்ரூவைஸ் ஆயிருக்கு. அதர் இன்கம் இம்ப்ரூவைஸ் ஆயிருக்கு. இன்ட்ரெஸ்ட் வந்து பார்க்கும்போது இன்ட்ரெஸ்ட்டும் கொஞ்சம் வந்து இதுவாயிருக்கு. டிப்ரிசியேஷன் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நமக்கு வந்து ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் வந்து ஆயிரத்தி அறுநூத்தி பத்தொன்பது கோடியும் டேக்ஸ் இருபத்தி ரெண்டு சதவீதம் போக நெட் ப்ராஃபிட் வந்து ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடியா இருக்கு.
ஸோ இதை நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னாக்கா நமக்கு அந்த ஸ்டாக்கோடைய இது வந்துடும், ரிசல்ட் வந்துடும் நமக்கு. இங்கேருந்து நம்ம எடுத்துக்கலாம். அண்ட் அந்த கம்பெனியோடைய பிஎன்எல் பார்த்தோம் அப்படின்னாக்கா ஸோ சேல்ஸ்லேருந்து எவ்வளோ ப்ராஃபிட் வந்து அவங்க இது பண்ணியிருக்காங்க, அண்ட் எக்ஸ்பென்சஸ் எவ்வளோ, ஆப்ரேட்டிங் மார்ஜின்லேருந்து ப்ராஃபிட் எவ்வளோ இருக்குன்றதெல்லாமே இங்கே நமக்கு வந்து தெரியுது நமக்கு. ஸோ இது வந்து இயர் ஆன் இயருக்கு தான் இருக்கும். ஏன்னா வந்து இது இந்த ப்ராஃபிட் அண்ட் லாஸ் வந்து இயர் ஆன் இயருக்கு தான் இது கால்குலேட் பண்ணுவாங்க. ஸோ அதை வச்சு பேஸ் பண்ணும்போது இது வந்து லாஸ்ட் இயரோட வச்சு பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் வந்து நாலாயிரத்தி எழுநூற்றி எண்ப எழுபத்தஞ்சு கோடியாக இருக்குது as on March twenty twenty five உடைய டேட்டா படி. ஸோ இந்த கம்பெனியோடைய சேல்ஸ் க்ரோத் வந்து காம்பவுண்டட் சேல்ஸ் க்ரோத் வந்து இங்கே வந்து இருக்கு. அண்ட் கம்பெனியோடைய ப்ராஃபிட் க்ரோத் இங்கே இருக்கு. அண்ட் ஸ்டாக் ப்ரைஸோடைய சிஏஜிஆர், அதாவது இந்த கம்பெனியில் நம்ம லாஸ்ட் ஒரு வருஷம் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு மைனஸ் பதினஞ்சு சதவீதம் தான் வந்து உங்களோட ரிட்டர்னாக இருந்திருக்கும். ஏன்னா பதினஞ்சு சதவீதம் நெகட்டிவ்ல போயிருக்கு. லாஸ்ட் த்ரீ இயர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு மூணு பத்தொம்போது பர்சன்டேஜும், ஃபைவ் இயர்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்களுக்கு ஒவ்வொரு வருடமும் ஐம்பத்தி ரெண்டு சதவீதமும் உயர்ந்திருக்கு ஸ்டாக்கு. டென் இயர்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பத்தொம்போது சதவீதம், வருஷம் வருஷம் பத்தொன்பது சதவீதம் தான் உயர்ந்திருக்கு. ஸோ சிஏஜிஆர் நல்லா இருக்கு. ஆனால் கடைசி ஒரு வருஷத்துல ஸ்டாக்கை வந்து நல்லா அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி வந்து கொஞ்சம் வந்து காஷியஸாக தான் இருக்கு. இது வந்து பேலன்ஸ் ஷீட். இவங்க இதில் வந்து நம்ம கம்பெனிக்கு வந்து எவ்வளோ ப்ராப்பர்ட்டி இருக்கு அண்ட் எவ்வளோ கடன் இருக்கு, ஃபைனலாக வந்து டோட்டல் அசெட் எவ்வளோ இருக்குன்றது. டோட்டல் அசெட் பார்த்தோம்னாக்கா ஒரு கோடியே முப்பத் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி தான் வந்து இவங்க கிட்ட வந்து டோட்டல் அசெட் இருக்கு. ஸோ டோட்டல் அசெட்டையும் இந்த டோட்டல் டெப்டையும் வச்சு தான் வந்து இவங்க இது கிரியேட் பண்ணுவாங்க. அசெட் அண்ட் லைபிலிட்டிஸ் வச்சு பார்க்கும்போது நம்ம கிட்ட வந்து கடன் எவ்வளோ இருக்கு அப்படின்றது வந்து தெரிஞ்சிடும். ஆனால் அதை வந்து in with terms of stocks கூட வந்து கம்பேர் பண்ணுவாங்க. அப்போ வந்து நமக்கு க்ளீனாக வந்து தெரிஞ்சிடும். அதுதான் அங்கே டெப்ட் டு ஈக்விட்டி ரேஷியோவாக வந்து நிற்குது. ஸோ இப்போ ஆஸ் ஆன் ஜூன் வச்சு பார்க்கும்போது ஸோ ப்ரொமோட்டரோடைய ஹோல்டிங் வந்து லாஸ்ட் நாலு குவார்ட்டருக்கும் இப்போதைக்கு எந்த ஒரு சேஞ்சும் இல்லை. ஸோ அண்ட் ஃபினா எஃப்ஐஐஸ் பார்த்தோம் அப்படின்னாக்கா அவங்களுடைய போர்ஷன் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. டிஐஐஸ் வந்து அவங்களோட போர்ஷனை வந்து லைட்டாக வந்து பெருசாக வந்து ரெடியூஸ் பண்ணலை. லாஸ்ட் வருஷத்துக்கு கூட பார்க்கும்போது கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் குவார்ட்டரோட பார்க்கும்போது கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா எஃப்ஐஎஸ் அண்ட் டிஐஎஸ் வந்து ஸ்லோவாக உள்ளே வராங்கன்றது நமக்கு தெரியுது. கவர்மெண்ட் வந்து சேமாக தான் வச்சிருக்காங்க. நம்மளுடைய பப்ளிக் மட்டும்தான் வந்து கொஞ்சம் டிக்ரீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றது நமக்கு இங்கே தெரியுது. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து டெக்னிக்கல் அனாலிசிஸ்குள்ளே போயிடலாம். இதில் வந்து ஆஸ் பர் செபி ரூல் படி லாஸ்ட் த்ரீ மந்த் டேட்டாவை வந்து நான் கிராப் பண்ணிட்டேன். இப்போ அப் டு ஸோ இது வந்து ஆகஸ்ட்டுங்களா, நான் வந்து கட் பண்ணிடுறேன். கட் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம வந்து ஏப்ரல் தேர்ட்டிக்கு போயிடலாம். ஸோ இதுதான் வந்து ஏப்ரல் தேர்ட்டியோடையது. நம்ம வந்து மந்த்லி டைம் ஃப்ரேம்லேயே வந்து ஸ்டிக் ஆன் பண்ணுவோம். மந்த்லி டைம் ஃப்ரேமில் ஸ்டிக் ஆன் பண்ணோம் அப்படின்னாக்கா ஸோ இதுதான் வந்து ஸ்டாக்கோடைய இது. இந்த ஸ்டாக் வந்து கீழேருந்து மேலே போய் சைட்வேஸ் போயிருக்கு. மறுபடியும் இங்கேருந்து மேலே போய் சைட்வேஸ், மறுபடியும் மேலே போய் சைட்வேஸ். அப்புறம் ரொம்ப வருஷமாகவே வந்து ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது கிட்டத்தட்ட இந்த பதிமூணு வருஷமும் வந்து சூப்பரான சைட்வேஸில் தான் ட்ராவல் ஆயிருக்கு.
இன்வெஸ்டர்ஸ் பண்ணவங்களுக்குலாம் வந்து கிட்டத்தட்ட இன்வெஸ்டர்ஸ் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டை வித்து விட்டுட்டு ஓடி இருப்பாங்க இந்த ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா. அந்த அளவுக்கு சூப்பராக அருமையான ரிட்டர்ன் கொடுத்ததுக்கு இந்த வருடங்களில். ஒன்றுமே கொடுக்கல பெருசாக, கீழே மேலே கீழே மேலேயே தான் போயிட்டு இருந்திருக்குது. நாற்பத்தி ஏழு ரூபா, அங்கேருந்து அப்படியே நூற்றி பதினாலு ரூபா இந்த ரேஞ்சிலேயே அப்படியே வந்து சுற்றினே இருந்திருக்கு. பெருசாக இப்போ இங்கே போட்டிருந்தாங்க ஒருத்தவங்க அப்படின்னா நூற்றி இருபது ரூபாய்க்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல போட்டிருந்தாங்கன்னா மறுபடியும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கிட்டத்தட்ட, சாரி ரெண்டாயிரத்தி ஏழுல போட்டிருந்தாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கிட்டத்தட்ட பதினாலு வருஷமா இதே ப்ரைஸ்லேயே ஸ்டாக் இருந்திருக்கு. பதினாலு வருஷத்துல வச்சு பார்க்கும்போது இன் நம்ம வந்து இன்ஃப்ளேஷன் அட்ஜஸ்ட் பண்ணாலே இந்த ஸ்டாக் வந்து ரெண்டு மடங்குக்கு மேலே கொடுத்துருக்கணும். அதாவது நீங்க வந்து இந்த இடத்துல நீங்க வந்து ஸ்டாக்கை வாங்கியிருந்தீங்க அப்படின்னாக்கா இப்பயுமே இந்த ஸ்டாக்ல நீங்க வந்து லாஸ்ல தான் இருப்பீங்க. ஏன்னா இந்த ஸ்டாக் வந்து நூத்தி பதினாறு ரூபாய், பதினஞ்சு வருஷத்துல இந்த ஸ்டாக் வந்து மூணு மடங்கு போயிருக்கணும், இல்லை நாலு மடங்கு போயிருக்கணும். அப்படி பார்க்கும்போது முந்நூத்தி எண்பதா நானூறுவான்றது ரேட்டுக்கு இது வந்து இன்ஃப்ளேஷன் அட்ஜஸ்டட் ரேட்டு தான் இருக்கு. பெருசா வந்து ரிட்டர்ன்ஸ் கிடையாது இந்த ரேட்டு. அப்போ யோசிச்சு பாருங்க, இந்த இடத்துல வாங்கிட்டு ஸோ இங்க எங்கனாச்சும் அவங்க வித்துருந்தாங்கன்னா கண்டிப்பா லாஸ்ட்ல தான் வந்து இன்ஃப்ளேஷன் அட்ஜஸ்டட் ரிட்டர்ன்ஸே வந்திருக்காது. இதுக்கு தான் எந்த ஒரு நல்ல கம்பெனியா இருந்தாலும் எவ்வளவு பெரிய கம்பெனியா இருந்தாலும் நம்ம வாங்குறது எதை வாங்குறோன்றது தான் கம்பெனி பேர் வேணும். எங்க வாங்குறோம் அப்படின்றதுக்கு நமக்கு வந்து கண்டிப்பா வந்து டெக்னிக்கல் தெரிஞ்சிருக்கணும். உங்களுக்கு டெக்னிக்கல் தெரியாது அப்படின்னாக்கா நம்ம கமெண்ட் செக்ஷன்ல வந்து போஸ்ட் பண்ணுங்க. நம்ம வந்து லைவ் மார்க்கெட்டு வந்து டெக்னிக்கல்ஸ் ஆஸ்பெக்ட்ல வந்து நம்ம வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளுடைய டெலிகிராம் சேனல்லையுமே வந்து நிஃப்டி, பேங்க் நிஃப்டி, அப்போ அந்த ஸ்டாக்கு இதை பற்றின என்னோட இண்டிவிஜுவல் அனலைசிஸ் அதெல்லாமே நான் வந்து போஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். ஸோ அதுவுமே சூப்பராக ஒர்க் அவுட் ஆகிட்டு தான் இருக்கு. ஸோ இப்போதைக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த ஸ்டாக் பொறுத்த வரைக்கும் அடுத்து வந்து நம்ம வந்து ஒரு சில சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து நான் என்னுடைய ஓன் அண்டர்ஸ்டாண்டிங்ஸில் நான் வந்து ட்ரா பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அண்ட் வந்து இப்போ ஹார்மோனிக்ஸ் வச்சு நம்ம பார்க்கும்போது இந்த இடத்துல வந்து ஒரு ஹார்மோனிக் ஜோன் ஒன்று நம்ம வந்து இப்போ நான் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணி வச்சிருந்தேன். ஸோ இந்த ஜோனில் வந்து ஒரு ஹார்மோனிக் ஜோன் ஒன்று இருக்கு. ஸோ வந்து இந்த ஏரியாஸ் வரும்போது ஒரு ப்ரைஸில் வந்து ஒரு நல்ல வந்து ஃபைட்டிங் நடக்கும். பையர் செல்லர் மெர்ஜிங் வந்து நல்லாவே இங்கே நடக்கும். ஸோ பாருங்க, இந்த இடம் வந்தோன்னா ப்ரைஸ் வந்து எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு உங்களோட இண்டிவிஜுவல் அனலைஸ் பண்ணுங்க. நம்ம வந்து ட்ரெண்ட் லைன் வைஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா வீக்லி டைம் ஃப்ரேமில் ட்ரெண்ட் லைனுமே வந்து பெருசாக வந்து இதுவாக சொல்லலை. ஸோ ஆல்ரெடி வந்து ட்ரெண்ட் லைன் வந்து பிரேக் அவுட் ஆகி தான் இதுவாயிருக்கு. இதை வச்சு நம்ம கம்பேரிசன் பண்ணும்போது ஸோ ஷார்ப்பாக வந்து இங்கே ட்ரெண்ட் லைன் உடச்சிட்டு தான் மறுபடியும் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு, ட்ராவல் ஆகிட்டு இருக்கு ஸ்டாக்கு.
Yeah. So one two three four five multiple touches இருக்குது, இங்கே மல்டிபிள் டச்சஸ் இருக்குது. ஸோ வீக்லி டைம் ஃப்ரேமில் இந்த ட்ரெண்ட் லைனை உடச்சிட்டு ஸ்டாக் வந்து கீழே வர பார்த்துக்கிட்டு இருக்கு இப்போது. ஸோ இந்த இடத்துல ஒரு மைனர் சப்போர்ட் வேணாக்கா நீங்கள் பார்க்கலாம். ஹார்மோனிக்ஸ் வச்சு நம்ம பார்க்குறோம் அப்படின்னாக்கா ஹார்மோனிக்ஸ் வச்சு நம்ம பார்க்கும்போது கிளியராக இது. ஸோ கிட்டத்தட்ட வந்து இந்த ஏரியாவில் வந்து நமக்கு வந்து ஒரு சப்போர்ட் இருக்கும். ஸோ டூ not ten கிட்ட காமிக்குது ப்ரைஸ், பட் அவ்வளோ கீழே வருமான்றது தெரியல நமக்கு. ஆனால் வந்து நம்ம வந்து வீக்லி வச்சு பார்த்தோம் அப்படின்னாக்கா இது வந்து ஓல்டு இன்ஃபர்மேஷன். ஏன்னா நமக்கு த்ரீ மந்த் டேட்டா வந்து மிஸ் அவுட் ஆயிருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த த்ரீ மந்த் டேட்டா வச்சு பார்க்கும்போது ஸ்டாக் வந்து சம்மாவும் வந்து இந்த ரேஞ்சில் இருக்கும் மேலே கீழன்ட்டு. அப்படி வச்சு பார்க்கும்போது நமக்கு இந்த வந்து ஃபர்ஸ்ட் ஹார்மோனிக் ஜோனாக வந்து ஒர்க் அவுட் ஆக பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இதுதான் இந்த ஸ்டாக்கோட அனலைசிஸ். ஸோ நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க இதை. உங்களுக்கு இந்த மாதிரி வேறு ஏதாச்சும் ஒரு ஸ்டாக்கை பற்றின அனலைசிஸ் போடணும் அப்படின்னாலும் நீங்கள் அதை இன்டிமேட் பண்ணுங்கள். நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து வீடியோவில் மேக் பண்ணலாம். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்றதை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் உங்களுக்கு வேற எதனாச்சும் ஒரு ஸ்டாக், அது இன்வெஸ்ட்மெண்ட், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், அது எனி திங் எதனா பற்றினா பேசணும் அப்படின்னாக்கா நம்மளோட செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.